தேஞ்சிர போதுனே.
டைல்ஸ் தேயல சார்.
கிடப்பாறைய சொன்னேன்.
கடப்பாறை weak, tiles strong.
Anuj tiles, ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
ஒவ்வொரு இலாக்காவிலையும் எந்தெந்த வேலை பாக்கி இருக்குது அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும். இது 2 தடவை தள்ளி போச்சு. பிப்ரவரியிலே முடிக்கணும், மார்ச்லேயாவது முடிக்கணுங்கிறதுக்காக கூப்பிட்டு பேசினோம். டிரான்ஸ்போர்ட் கமிஷனர், டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஆர்டிஓ வந்து இந்த பஸ்ஸு எக்ஸ்டெண்ட் பண்ணி வர்றதுனாலையும் அதுக்குள்ளே டைம் மீட்டிங் போடணும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் வந்திருந்தார். அவர் இருந்த பஸ்ஸெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடு அவங்களோட பேசியிருக்கோம். எலக்ட்ரிசிட்டியில் அவங்ககிட்ட கூப்பிட்டு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கனெக்ட் பண்ணுறது மீட்ரு மட்டும்தான் பாக்கி இருக்குது. இந்த கான்ட்ராக்டர்கிட்ட பேசியிருக்கோம். கான்ட்ராக்டர் வந்து இதை மார்ச் 31 இல்லை 15ஆம் தேதிக்குள்ளே முடிச்சு கொடுக்கணும், நாங்கள் இந்த கடை கடைசியில் திறக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதனால் எல்லா வேலையும் சீக்கிரப்படுத்துறதுக்காக ஆய்வு பண்ணணும்.
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு சத்திரம் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் இயக்கப்படுமா?
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு சென்ட்ரல் இங்கேருந்து நேரடியாக வருகிற எல்லா பேருந்துகளும் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஓம்னி பஸ் கட்டி முடிக்கிற வரைக்கும் omni bus stand central bus ஸ்டாண்டில் வைக்கிறதா ஒரு ப்ரொப்போசல் இருக்குது.
மப்சல் பஸ்லாம் எப்படி கொண்டு போக போறீங்க?
டவுன் பஸ்ஸஸ்லாம் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம். வயலூர் போகிறது, ஸ்ரீரங்கம் போகிறதுலாம் அது வழியாக தான் போகும். நேராகவும் போகும், இங்கேருந்து நேரடியாகவும் போகும். ஸ்ரீரங்கம் போகிறது, வயலூர் போகிறது. Chathiram bus stand, central bus stand ஃபங்க்ஷனில் தான் இருக்கும்.
இப்போ இந்த மப்சல் பஸ் கரூர்லாம் போகுது இல்லைங்க, இப்போ சத்திரம் பஸ் போகுது, அதெல்லாம் அங்கேருந்து கிளம்புமா இல்லை இங்கே?
இங்கே இல்லை கரூர் பஸ் எல்லா பஸ்ஸுமே மப்சல் பஸ் எல்லாம் இங்கே வந்து அங்கேருந்து தான் கிளம்பணும் அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. அது எல்லாம் அவங்களோட அந்த அந்த பஸ் ஓனர்ஸோட பேசிட்டு சொல்கிறேன்னு இருக்கிறாங்க.
சார், இந்த
ஒவ்வொரு இலாக்காவிலையும் எந்தெந்த வேலை பாக்கி இருக்குது அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும். இது 2 தடவை தள்ளி போச்சு. பிப்ரவரியிலே முடிக்கணும், மார்ச்லேயாவது முடிக்கணுங்கிறதுக்காக கூப்பிட்டு பேசினோம். டிரான்ஸ்போர்ட் கமிஷனர், டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஆர்டிஓ வந்து இந்த பஸ்ஸு எக்ஸ்டெண்ட் பண்ணி வர்றதுனாலையும் அதுக்குள்ளே டைம் மீட்டிங் போடணும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் வந்திருந்தார். அவர் இருந்த பஸ்ஸெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடு அவங்களோட பேசியிருக்கோம். எலக்ட்ரிசிட்டியில் அவங்ககிட்ட கூப்பிட்டு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கனெக்ட் பண்ணுறது மீட்ரு மட்டும்தான் பாக்கி இருக்குது. இந்த கான்ட்ராக்டர்கிட்ட பேசியிருக்கோம். கான்ட்ராக்டர் வந்து இதை மார்ச் 31 இல்லை 15ஆம் தேதிக்குள்ளே முடிச்சு கொடுக்கணும், நாங்கள் இந்த கடை கடைசியில் திறக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதனால் எல்லா வேலையும் சீக்கிரப்படுத்துறதுக்காக ஆய்வு பண்ணணும்.
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு சத்திரம் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் இயக்கப்படுமா?
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு சென்ட்ரல் இங்கேருந்து நேரடியாக வருகிற எல்லா பேருந்துகளும் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஓம்னி பஸ் கட்டி முடிக்கிற வரைக்கும் omni bus stand central bus ஸ்டாண்டில் வைக்கிறதா ஒரு ப்ரொப்போசல் இருக்குது.
மப்சல் பஸ்லாம் எப்படி கொண்டு போக போறீங்க?
டவுன் பஸ்ஸஸ்லாம் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம். வயலூர் போகிறது, ஸ்ரீரங்கம் போகிறதுலாம் அது வழியாக தான் போகும். நேராகவும் போகும், இங்கேருந்து நேரடியாகவும் போகும். ஸ்ரீரங்கம் போகிறது, வயலூர் போகிறது. Chathiram bus stand, central bus stand ஃபங்க்ஷனில் தான் இருக்கும்.
இப்போ இந்த மப்சல் பஸ் கரூர்லாம் போகுது இல்லைங்க, இப்போ சத்திரம் பஸ் போகுது, அதெல்லாம் அங்கேருந்து கிளம்புமா இல்லை இங்கே?
இங்கே இல்லை கரூர் பஸ் எல்லா பஸ்ஸுமே மப்சல் பஸ் எல்லாம் இங்கே வந்து அங்கேருந்து தான் கிளம்பணும் அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. அது எல்லாம் அவங்களோட அந்த அந்த பஸ் ஓனர்ஸோட பேசிட்டு சொல்கிறேன்னு இருக்கிறாங்க.
சார், இந்த